அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவனுங்க நிஜமாக தான் நம்மளை பாசுன்னு கூப்பிட்றாங்கன்னு நினச்சா பேரை சுருக்கி பாசுன்னு கூப்பிட்ருக்காங்களே. நம்பர் ஒன்னாகவே இருந்து பழகிட்டோம். அந்த போஸ்டிங்கை விட்டு கொடுக்கக்கூடாது. மூச்சுக்கு 300 தடவை என்னை பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்டீங்களேடா. தங்க கடத்தலுக்கெல்லாம் நான் தலைமை தாங்கினேனடா. இப்போது என்னையவே கலாய்ச்சிட்டிங்களேடா. கலாய்க்கல பாஸ்கர், இப்போ தான் உண்மையை சொல்லியிருக்கோம். தங்க கடத்தல் தான் நம்ம பல்பு வாங்கிட்டோமே பாஸ்கர், அப்புறம் எதுக்கு அதை பற்றி பெருமையாகவே பேசிக்கிட்டு இருக்க? இந்த உலகத்தில் நம்பர் ஒன்னாக வரணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது பாஸ்கர். இப்போ முடிவாக என்ன தாண்டா சொல்கிறீங்க? என்னாலையும் பாஸ் ஆகி காட்ட முடியும். என்ன பத்மா, அரியர்ஸ் எழுத போறியா? நான் சொன்னது நம்பர் ஒன் தலைவன். எல்லாருமே தலைவனாக ஆசைப்பட்டுட்டா யாருப்பா தொண்டனாக இருக்கிறது? தொண்டனாக இருந்து தான் பாஸ்கர் தலைவனாக ஆசைப்படுறோம். மூணு பேரும் ஒன்றா கடத்தி என்ன பாஸ்கர் பிரயோஜனம்? தள்ளு வண்டியில் சாப்பிட்றோம். இதே தனித்தனியாக கடத்தியிருந்தா ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கலாம். எங்களையும் வளர விடு பாஸ்கர். ஏண்டா என் கூடவே இருந்து எனக்கே குழி பறிச்சிட்டிங்களா? ஒன்றா இருக்கிறது தான் பலம், அதை புரிஞ்சுக்கங்க. நாம் எப்போவுமே ஒன்றா தான் பாஸ்கர் இருப்போம். ஆனால் கடத்தலில் மட்டும் தனித்தனி போதுமா? வேண்டாம் ஜோதி, நான் சொல்கிறத கேளு. நீ சொல்கிறத கேட்குறதுக்கு நீ ஒன்றும் எங்களுக்கு தலைவன் இல்லையே. என்ன பத்மா, என்னை கேட்டுட்டு தானே நீ எதையுமே செய்வ. நாம் தங்கம் கடத்துறதை தடுக்க வந்த அந்த டிடெக்டிவ் ஆஃபீஸர் தங்கக்கண்ணனை போட்டு தள்ளுறதுக்கு உன்னைத்தானே அமிச்சேன் ஜோதி. அவனை போட போன நீ அங்கேருந்து ஒவ்வொன்றையும் ஃபோனில் என்கிட்ட கேட்டு கேட்டு தானே செஞ்ச ஜோதி. நினச்சி பாரு. பாஸ், அந்த தங்கக்கண்ணை என்னோட பிடியில் இருக்கான். அவனை என்ன பண்ணட்டும் பாஸ்? நல்லா இருக்கேன்னு கேட்டுட்டு திரும்பி வந்துரு. Okay boss. கொடுமாடா சரவணா. டேய், அவனை போட்டு தள்ளிட்டு வாடானா என்ன பண்ணட்டுன்னு ஃபோன் பண்ணி எங்கிட்டயே கேட்குறியா? போட்டா அவனே விழுந்துருவான் பாஸ், நாம் தள்ள வேண்டாம். கடவுளே, பேசியே இவன் நம்மளை போட்டு தள்ளிடுவான் போல இருக்கே. என்ன ஜோதி சைலண்ட் ஆயிட்ட? நீ தானே பாஸ்கர் யோசிச்சு பார்க்க சொன்ன, அதான் யோசிச்சு பார்த்தேன். இப்போ என்ன முடிவு எடுத்திருக்க ஜோதி? அதே முடிவு தான் பாஸ். இவனை யோசிக்க சொன்னதே தப்பு. அப்போது நான் சொல்கிறத இனிமே கேட்க மாட்டீங்க அப்படித்தானே? இப்போவும் நீ சொல்கிறத கேட்பேன் பாஸ்கர், ஆனால் செய்ய மாட்டேன். என்னால் முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை, என்னால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறது தலக்கணம். என்ன ஜோதி, எனக்கே இலக்கணமா? நகமும் சதையுமா இருந்த நமக்குள்ள இவ்வளோ பெரிய வாக்குவாதம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல ஜோதி. ஜஸ்ட் இது ஒரு போட்டி தான் பாஸ்கர். யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றது போட்டிக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் நீ போட்டிக்கு முன்னாடியே பயப்படுற பாஸ்கர். ஓகே, எப்போ நமக்குள்ளே போட்டின்னு வந்துச்சோ அப்போவே நாம் மெச்சூரிட்டி ஆகிட்டோன்னு அர்த்தம்.
எந்த ஒரு ஃபீல்டுலேயும் போட்டி இருக்கணும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் நம்பர் ஒன்னாக வரணுன்றதுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட போட்டி நமக்குள்ளே யார் நம்பர் ஒன்னாக வரப்போகிறாங்கங்கிறது தான். இப்போ தான் பாஸ்கர் நீ கரெக்டாக பேசியிருக்க. வெறும் போட்டி வேலைக்காகாது. அதனால் அதில் கண்டிஷன் சப்ளை இருந்தால் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிஷன் சப்ளை என்னங்கிறத அடுத்த பதிவில் கேளுங்க. அதுக்கு முன்னால் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.